Welcome to Prabhagvt360. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா previous year TNPSC maths questions பார்த்துருக்கோம். அதுவும் Simple Interest பார்த்துட்ருக்கோம். வாங்க இப்போ அடுத்த 5 கொஷின்ஸ் பார்க்கலாம். ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் முடிஞ்சிருச்சு. ஒவ்வொரு கிளாஸ்க்கும் பார்த்தீங்கன்னா 5 கொஷின்ஸ், ஒரு வீடியோக்கு 5 கொஷின்ஸு. அதே மாதிரி இந்த வீடியோவில் ஒரு 5 கொஷின் பார்க்கலாம். இப்போ ரூபாய் 7500க்கு 8% வட்டி வீதம் ஒரு வருடம் 6 மாதங்களுக்கான தனி வட்டியை காண்க. இப்போ தனி வட்டி அப்படின்னா ஃபார்முலா நம்ம பார்த்துருக்கோம். P equal to I equal to PNR by 100. Pங்கிறது அசல், N வந்து வருடம், R வந்து வட்டி வீதம். இங்கே வந்து 7500ங்கிறது அசல், வட்டி வீதம் பார்த்தீங்கன்னா 6. இங்கே ஒரு வருடம் 6 மாதம் கொடுத்துருக்காங்க. அப்போ 12 மாதத்துக்கு 6 மாதம். இதை கேன்சல் பண்ணால் இங்கே 1, இது வந்து 2. இப்போ நமக்கு என்ன கிடச்சிருக்கு? 1 1/2ன்னு கிடச்சிருக்கு. இதை வந்து கலப்பு பின்னமாக இருக்குது, இதை மாற்றணும். ஓ 2 2 ப்ளஸ் 1 3, அப்போ 3/2 வருடம். இப்போ பிரதியிடலாம். பி என்னது 7500 இன்ட்டு என் பார்த்தீங்கன்னா 3/2 இன்ட்டு ஆர் பார்த்தீங்கன்னா 8/100, மொத்தமாக பை 100. இப்போ 2 0 2 0 கேன்சல். இந்த 2 இங்கே 1 டைம், இது வந்து 4 தாட்டி. அப்போ 75 இன்ட்டு 3 4 12. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இது ரெண்டையும் மல்டிபிள் பண்ணும் போது உங்களுக்கு 900 வரும். அப்போ தனி வட்டி எவ்வளவு? 900. அடுத்த கொஸ்டின் போகலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. ரூபாய் 68,000க்கு ஆண்டு வட்டிக்கு 16 2/3% வீதத்தில் 9 மாதங்களுக்கு தனி வட்டி எவ்வளோ இருக்குன்னு கேட்குறாங்க. அப்போ 68,000 பார்த்தீங்கன்னா இது அசல் பி, இது வந்து எவ்வளோ வட்டி வீதம் அப்படிங்கும் போது 6, இது 9 மாதங்கள் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அப்போ என் இதை வந்து 16 2/3 நம்ம மாற்றும் போது நமக்கு என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 16 இன்ட்டு 3 48, 16 இன்ட்டு 3 48 ப்ளஸ் 2/3, அப்போ என்ன வரும்? 50/3ன்னு வரும். இங்கே 9 மாதங்கள்ங்கும் போது இப்போ 12 மாதத்துக்கு 9 மாதம்னு எழுதணும். இப்போ ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணலாம். தனி வட்டி அப்படிங்கும்போது ஐ வந்து அப்புறம் SI equal to PNR by 100. இப்போ பி என்னது 68,000 இன்ட்டு இந்த என் வந்து இந்த ஆர் வந்து எப்படி மாற்றிக்கிட்டோம்? 50/3ன்னு மாற்றிக்கிட்டோம். இந்த மாதங்கள் பார்த்திங்கன்னா 9/12. இப்போ டோட்டலாக பை 100. இப்போ 2 0 2 0 கேன்சல். இப்போ இந்த 3 இந்த 9 கேன்சல் பண்ணிடலாம். இது 3ஆல் வகுத்தா இது 1 தாட்டி, இது 4 தாட்டி. இப்போ 4 தாட்டி இருக்கும் போது இது வந்து பார்த்திங்கன்னா 2ன்னு வகுக்கும் போது இது வந்து 34 0 வரும். திரும்ப இந்த வந்து நான் கேன்சல் பண்ணும் போது 50 25. அப்போ மீதி இருக்கிறது 340 இன்ட்டு 25. இது ரெண்டையும் நம்ம பெருக்கும் போது 8500 வருது. சரிங்களா? இப்போ 68,000 68,000 ப்ளஸ் சாரி 68,000 இன்ட்டு 50/3 இன்ட்டு 9/12 பை 100. இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிக்கிறோம். இந்த கேன்சல் பண்ணுறதை மட்டும் ஒன் செகண்ட் நீங்கள் போட்டு பாருங்கள், உங்களுக்கு புரியும். அடுத்த சம்மு பாருங்கள். அடுத்தது இந்த சம் பார்த்தாச்சு. அடுத்தது பாருங்கள், 20,000க்கு 5% ஆண்டு வட்டி வீதத்தில் 3 மாதங்களுக்கு தனி வட்டி யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ 20,000ங்கிறது அசல், 5% ஆண்டு வட்டி அப்படிங்கும் போது 6. எத்தனை மாதங்களுக்குன்னா 3 மாதம் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ என், அப்போ I equal to PNR by 100. அப்போ அசல் என்ன 20,000 இன்ட்டு NR பார்த்தீங்கன்னா 5, 3 மாதம் கொடுத்துருக்காங்க. அப்போ வருஷம்தான் நம்ம கணக்கு போடணும். இங்கே 3 மாதம் கொடுத்துருக்கனால அப்போ 12 மாதத்துக்கு 3 மாதம். ஏன்னா ஒரு வருஷம் 2 வருஷங்கிறது தான் எண்ணு. இங்கே மாதங்கள் கொடுக்கறதுனால 12 மாதத்துக்கு 3 மாதம்னு போடுறோம் பை 100. இப்போ 2 0 2 0 கேன்சல் பண்ண பிறகு இங்கே பாருங்கள், அடுத்தது 3 ஒரு தாட்டி, 12 வந்து 4 தாட்டி. அப்புறம் இதை கேன்சல் பண்ணால் 5, அதாவது 20,000, சாரி 20,000ங்கும் போது இன்னொரு 0 வரும். பாருங்கள், இன்னொரு தாட்டி போடுறேன். 20,000 இன்ட்டு 5 இன்ட்டு 3/12 பை 100. 2 0 கேன்சல் ஆயிரும். இது 1 டைம், இது 4 தாட்டி. இது 4 தாட்டிக்கும் போது 4 டேபிளில் கேன்சல் பண்ணும்போது இங்கே 50. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே 50 இன்ட்டு 5ன்னு வரும்போது 250. அப்போ தனி வட்டி எவ்வளோ வருது? 250. அடுத்த சம் போடலாம். ரூபாய் 8,000க்கு 7% வட்டி வீதம் ஒரு வருடம் 6 மாதங்களுக்கான தனி வட்டி காண்கன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா 8,000 அப்படிங்கிறது அசல். அசல் வந்து நம்ம பின்னு எழுதுவோம். வட்டி வீதம் அப்படிங்கும் போது ஆர் வந்து 7%. இங்கே வந்து என் பார்த்தீங்கன்னா ஒரு வருடம் 6 மாதம். அப்போ ஒரு வருடம் 6 மாதங்கும் போது ஒரு 12 மாதத்துக்கு 6 மாதம். அப்போ இது கேன்சல் பண்ணால் இது 1. அப்போ 6 ஒரு தாட்டி, 12 வந்து 2 தாட்டி. அப்போ 1 1/2 இருக்கும். இதை கன்வெர்ட் பண்ணும் போது 4 2 2 2 + 1 3. அப்போ 3/2 வருடம். என் வந்து 3/2. இப்போ I equal to இப்போ I equal to PNR by 100 நம்ம போடும்போது பி பார்த்திங்கன்னா 8000, NR பார்த்திங்கன்னா 7, வருடம் பார்த்திங்கன்னா 3/2 பை 100. அப்போ 0 0 கேன்சல் ஆயிரும். இந்த 2 பார்த்திங்கன்னா இங்கே 40 வரும். அப்புறம் 40 இன்ட்டு 7 3 21, இது ரெண்டையும் பெருக்குன்னா 840. இதுதான் ஆன்சர். அடுத்த சம் பார்க்கலாம். ரூபாய் 600 750க்கு 219 நாட்களுக்கு 10% வட்டி வீதம் தனி வட்டியை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. 6750 பார்த்தீங்கன்னா இது அசல். 219 நாட்கள் அப்படிங்கிறது இது வந்து நம்பர் ஆஃப் இயர்ஸு நாட்களில் கொடுத்துருக்காங்க. இதை வருடத்துக்கு மாற்றணும். அதே 10% அப்படிங்கும்போது வட்டி வீதம் இங்கே வந்து 6 கொடுத்துருக்காங்க, தனி வட்டி கேட்குறாங்க. அப்போ I equal to PNR by 100. அப்போ பி என்ன அப்படின்னா அசல் வந்து 6750, என் வந்து நம்ம நாட்களில் இருக்குது. இது வருடமாக மாற்றணும்னா 365 நம்ம போட்டு டிவைட் பண்ணோம். இது வந்து 73ல் பார்த்தீங்கன்னா இது 3 தாட்டி, இது 5 தாட்டி வரும். அப்போ 3/5, ஆர் பார்த்தீங்கன்னா 10/100. இப்போ இந்த 0 இந்த 0 கேன்சல் ஆகிடும், இந்த 0 இந்த 0 கேன்சல் ஆகிடும். இப்போ 5ஆல் வகுக்கும் போது இது 1 தாட்டி, இது 1 தாட்டி, மீதி 1 வரும். 3 தாட்டி 15, 2 5. அடுத்தது இது பார்த்தீங்கன்னா 135 இன்ட்டு 3. அப்போ ஆன்சர் கடைசியாக 405. இதுதான் ஆன்சர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் போட்டு பாருங்கள். ஏதாவது டவுட்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.